என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி சொல்கின்ற அடையாளத்தோடு யாரையாவது காண வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்தால் நிச்சயமாக அவர்களால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள், அதாவது நீ இன்று இருக்கின்ற கஷ்டமான இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு மாறப்போகின்ற ஒரு தருணம் அவரால் உருவாக்கப்பட போகின்றது. அப்படி யாராக இருக்கப் போகின்றார்கள், எந்த அடையாளத்தோடு வரப்போகின்றார்கள் என்பதனை உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இன்று நிச்சயமாக நீ அவரை சந்திக்கத்தான் போகின்றாய். ஆனால் யாரென்றும் என்னவென்றும் உனக்கு தெரியாதல்லவா? அதனால்தான் முன்கூட்டியே அதனை உனக்கு சொல்வதற்காக உன் தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அந்த நேரம் உனக்கு கஷ்டமாக இருக்கும். நம்மால் இனி இதை சமாளிக்க முடியாது என்கின்ற எண்ணம் தோன்றும். இதற்கு மேல் எதுவும் இல்லை என்றும் உன்னை தோன்ற வைத்திருக்கின்றது. அந்த அளவிற்கு வாழ்க்கையின் மீது பிடித்தமே இல்லாத சூழ்நிலைக்கு உருவாக்கி விட்ட பிறகும் கூட இந்த வாழ்க்கையை வாழச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இருக்கிறது என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். கஷ்டங்கள் உனக்கு கடந்து போகப் போகின்றது. நீ வாழ்க்கையில் சந்தித்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. எதற்காக என் பிள்ளை இத்தனை காலம் வேதனைப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயத்தைக் கண்டு என் குழந்தை மனம் வெதும்பி நின்றாயோ, எல்லாவற்றிற்கும் மேலாக எதுவெல்லாம் இனி உனக்கு கிடைக்காது என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக இனி உன் பக்கம் திரும்பக்கூடிய நேரம் வந்துவிட்டது. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களை உனக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நீ வாழப் போகின்றாய். என் தங்கமே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனதிற்குள் கொண்டு நீ வாழத் தொடங்கி இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் அழகான தருணங்களை இனிமேல் நீ ரசித்து ரசித்து வாழ்வாய். தொலைத்து விட்ட நாட்களை எல்லாம் மறந்துவிடு. கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நினைக்காதே. இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நல்லது, உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்தால் போதும்.
என் தங்கமே, எல்லா நேரத்திலுமே உனக்கு மட்டும் வாழ்க்கை கஷ்டத்தை கொடுத்து விடவில்லை. உன்னை விட அதிகமான கஷ்டத்தில் இங்கு எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை விட அதிகமான வேதனையில் இங்கு நிறைய பேர் இந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களின் கஷ்டங்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் உன் கஷ்டங்கள் எல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்று உனக்கு ஒரு நாள் தோன்றும். அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான பங்களிப்பை இனிமேல் கொடுக்க வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களுக்கு கொடுத்த அளவிற்கு உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்று சொல்கிறேன் அல்லவா? என் பிள்ளையே, இனிமேலாவது இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்க வேண்டும். எதற்காக அந்த கஷ்டம் நமக்கு வந்தது, எதற்காக இந்த வாழ்க்கை நம்மை வேதனைப்படுத்தியது என்பதனை சற்று உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நொடியையுமே நீ அனுபவிக்க தொடங்கி விடுவாய். என் பிள்ளையே, சிலர் நான் இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் என்று சொன்னால் நமக்கெல்லாம் வேடிக்கையாக இருக்கும். நல்ல பொழுதை எல்லாம் இவர்கள் வேடிக்கையாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், பொழுதுபோக்காகவே எல்லா நேரத்தையும் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நினைப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக அடிபட்டவர்கள், அதிகமான வேதனைகளை சந்தித்தவர்கள். இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடும். அதனால் நம் வாழ்க்கையை நாம் வாழத் தொடங்குவோம், நாம் இருக்கும் வரை அனுபவிக்க தொடங்குவோம் என்று எண்ணித்தான் அவர்கள் பொழுதுபோக்கினை அதிகமாக தேர்ந்தெடுத்து அதன் வழி நடந்து கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக இனிமேல் வாழத் தொடங்க வேண்டும். உனக்கென்று இந்த தாயானவள் கொடுத்திருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று சற்று உணர்ந்து பார். என் பிள்ளையே, உனக்கென்ன பிரச்சனை என்று நீ இத்தனை வேதனைப்படுகின்றாய்? என் பிள்ளையே, கண்கள் பார்வை இல்லாமல் எத்தனையோ பேர் இந்த உலகத்தை ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு கண் பார்வைகள் இருந்தாலுமே ரசிக்க மறந்து நிற்கின்றாய். இதுதான் உண்மை. இல்லாதவனுக்குத்தான் அதனுடைய அருமை என்னவென்று தெரியும். என் பிள்ளையே, இன்று நான் சொல்கின்ற அடையாளத்தை கொண்டவர் உன்னை தேடி வருவார் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளையே, அவரினுடைய அடையாளம் என்ன தெரியுமா?
உன்னோடு இன்று நிறைய பேர் பேசுவார்கள். ஆனாலும் யாரோ ஒருவரினுடைய வார்த்தை உன்னை வசியமாக்கும். அதாவது அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை இன்னமும் கேட்கலாம் என்பது போன்ற உணர்வு உனக்குள் தோன்றும். அது மட்டுமல்ல, அவர்களின் வார்த்தைகளில் ஒரு ஆறுதல் இருக்கும். இவர்களோடு பேசினால் நிச்சயமாக நமக்கிருக்கின்ற பிரச்சனைகள் சற்று குறையும். அதாவது மனதிற்குள் தெளிவு கிடைக்கும், குழப்பங்கள் இல்லாத சூழ்நிலை வரும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். அப்பேற்பட்ட ஒருவரை நீ இன்று சந்தித்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் உனக்கு உதவி செய்வதற்கான ஒரு உறவு கிடைத்து விட்டது என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடலாம். உனக்கான வாழ்க்கையில் உனக்கான நேரம் வந்து விட்டது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எந்த உறவுகளும் வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல. யாருமே நிரந்தரமானவர்கள் அல்ல. இருக்கும் வரை யாரினுடைய வார்த்தைகள் உன் மனதை தேற்றுகின்றதோ அவர்களோடு என் பிள்ளை உன் காலத்தை நகர்த்தி சென்று கொண்டிருந்தாயானால் எந்த ஒரு காலகட்டத்திலும் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இவர்களினுடைய இந்த ஆறுதல் வார்த்தைகளினால் முடித்து கொடுக்கப்படும். ஒருவேளை யாருமே அப்படி உன்னை தேடி வரவில்லை என்று சொன்னாயானால் நீ பொய்யை மட்டும் என்னிடத்தில் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த வார்த்தைகள் உனக்கு ஆறுதல் அளிக்கவில்லையா? இந்த மனிதர்களில் யாரேனும் இது போன்று உன் கண்களுக்கு தென்படவில்லை என்றால் அது நானாக மாறிவிடுவேன். உனக்காக உன்னை தேடி வருகின்ற அந்த நபர் நானாக இருப்பேன். இந்த வராகியினுடைய வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனநிலை மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு உனக்கானது என்பதனை இனிமேல் உணர வைக்கும். எத்தனை காலம் இப்படியே வாழ்ந்துவிடப் போகின்றாய்? என் பிள்ளையை, வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்து விடுவேன். மற்றவர்களின் ஆறுதல்கள் உனக்கு தேவைப்படுகிறது என்று நீ நினைத்தால் நான் சொல்கின்ற இந்த அடையாளம்தான் உன்னை நிச்சயமாக நீ யாரோடு பேசுகிறாய், எதற்காக பேசுகிறாய் என்கின்ற தெளிவை உனக்கு கொடுக்கும். எல்லோரும் பேசுவார்கள், ஆனால் எல்லோரின் வார்த்தைகளும் உனக்கு ஆறுதலை கொடுக்காது. ஒரு சிலரின் வார்த்தைகள் மட்டும்தான் உன்னை வாழ வைக்கும். அப்படி உன்னை வாழ வைக்கின்றவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இவர்களின் வார்த்தைகள் உனக்கு தருகின்ற ஆறுதல் இனி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும்.
என் குழந்தையே, யாரும் இல்லை என்ற பிள்ளைக்கு இந்த வராகி நான் என்றுமே துணையாக நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. என்னை தேடி யாரும் வரவில்லையே என்று சொல்லி வருந்தக்கூடாது. நான் இருக்கின்றேன் எந்த நொடியும் உனக்காக. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.